ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா சென்னாங்குனி பொடி சோறுலேயும் போட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் சாப்பிட்டுக்கலாம். திரிக்க போகிறேன். ஒரு ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் மல்லி, ஒரு கொஞ்சம் வெள்ளைப்பொடி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிடுங்க. நல்லா வறுத்துக்கிடுவோம். கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். எண்ணெய் சேர்க்கணுன்னு வேண்டாம். ஒரு 10 மிளகாத்தூள், 10-12 மிளகாத்தூள் சேர்த்துக்கிடுவோம். அதே மாதிரி இந்த கருவாடை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் எடுத்து நல்லா வறுத்துக்கிடுவோம். தண்ணியில் க்ளீன் பண்ணல, சொலவில் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வறுத்து எடுத்து நல்லா திரிச்சுக்கிடுவோம். சோறை வச்சு ஒரு ஸ்பூன் கருவாட்டு பொடியும் 2 ஸ்பூன் நல்லெண்ணெயும் சேர்த்து விரவி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இட்லி தோசைக்கும் நம்ம அந்த எண்ணெய் பொடி வச்சு எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.